Hi friends, welcome to Puguntha Veedu channel. நான் உங்கள் நிவேதா. இன்னைக்கு என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, கிளாட் கிளாட்டாக பிளட்டு வருது, அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என் ஃபோன் நம்பர் வேணும்னு கேட்குறீங்க, என் ஃபோன் நம்பர் நான் ஸ்க்ரீனில் தரேன். அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் ஜாயின் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா இக்னோர் பண்ணிக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து எனக்கு கொஞ்சம் கோல்டு ப்ராப்ளம், வாய்ஸ்லாம் சேஞ்ச் ஆகிடுச்சு. வீடியோ ரெகுலராக என்னால் போட முடியாதுக்கான காரணம் அதுதான். இன்றைக்கி ஓரளவு ஓகே அப்படின்றதுக்காக வீடியோ போடுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இப்போ உங்களுக்கு வந்து மந்த்லி மந்த்லி பீரியட்ஸ் வந்து ரெகுலராக ஆகிடுது, ஆனால் லைட்டாக கிளாட் ஆகுது அப்படின்னா ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. லைட்டாக கிளாட் மாதிரி வருதுன்னா அப்படின்னா ஒன்றுமே பிரச்சனை இல்லை. பட் உங்களுக்கு தள்ளி போய் ரொம்ப வந்து பெரிய பெரிய கிளாட்டாக வருது, உங்களுக்கு ஓவர் பெயினாக இருக்குது அப்படின்னா அது மிஸ்கரேஜுக்கான அறிகுறி தான். உங்களுக்கே தெரியாமல் கரு தரிச்சு மிஸ்கரேஜ் ஆனால் மட்டும்தான் உங்களுக்கு அந்த மாதிரி பெரிய பெரிய கிளாட்டாக வரும். அதே போல் ஒரு மாதிரி பிங்க் கலரில் வந்து உங்களுக்கு வந்து வருதுன்னா, அதாவது உங்களுக்கு நல்ல உணர்வு தெரியும் பீரியட்ஸ் வரப்போ வந்து ஏதோ ஒரு மாதிரி முட்டு கொடுத்துட்டு நிற்கிற மாதிரி, அது வந்து உங்களுக்கு வெளியில் வந்துச்சு அப்படின்னா கன்ஃபார்மாக உங்களுக்கு மிஸ்கரேஜ் தான். ஸோ உங்களுக்கு வந்து மிஸ்கரேஜ் ஆயிருக்கா இல்லை ரெகுலர் பீரியட்ஸா அப்படின்றது டிஃப்ரெண்ட் வந்து இதை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். உங்களுக்கு பீரியட்ஸ் டைமில் ரொம்ப அதிகப்படியான பெயினாக இருந்து கிளாட் கிளாட்டாக வந்தால் கண்டிப்பாக அது மிஸ்கரேஜ் தான். ஸோ அதை வச்சு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்.